வணக்கம், கண்டிகேசன் பேசுகிறேன். பிக் பாஸ் 8ங்க 19லாம் முடிச்சிட்டாங்க. இன்னொன்று, இந்த பிக் பாஸ் பற்றி எனக்கு நேற்று பேசும்போது எல்லாம் அந்த பிஆர்னு ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா? அதாவது நான் வெளியே பிஆர்லாம் ஆள் வச்சுட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக பேசிட்டாங்க. அது சௌந்தர்யா ஒத்துக்கினாங்க. அதே மாதிரி இதில் வைக்காத ஆள் இவர் தீபக் மட்டும்தான் அப்படின்னு சொன்னார். நான் வந்து என் மேலே நம்பிக்கை இருந்தால் போடுங்க அப்படின்னு தான் வந்திருக்கேன், எனக்கு பிஆர்லாம் வைக்கிறதுக்கு இஷ்டம் இல்லைன்னு. ஆனால் முத்து வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன். கேட்டால் எனக்கு என்னுடைய ஃபாலோவர்ஸாக இருக்காங்கன்னாங்க. அதேமாதிரி ஜாக்லினுடைய இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னாங்க. இவன் சவுண்ட் வந்து சொன்னால், நான் வந்து நியூ ஆள், என்னை பற்றி நிறைய பேர் தெரியாது, ஆனால் நான் பிஆர் வச்சு தான் வந்திருக்கேன்னாங்க. அதே மாதிரி இப்போ ராணுவ போனார் பாருங்க, அவர் கூட பிஆர் வச்சுருந்தான்னு சொன்னாங்க. இது வந்து எப்படின்னா, நம்ம வந்து ரியாலிட்டி ஷோன்னு சொல்கிறோம். இது ரியாலிட்டி ஷோ இல்லைங்க, பிஆர் ஷோ அப்படின்ற. அதாவது வெளியே நம்ம இப்போ நான் பிக் பாஸில் வரேன்னா, நான் வெளியே ஆட்களை வச்சு பணம் செலவு பண்ணி எனக்கு வார வாரம் லைக் போடு அப்படின்னு சொல்லி ஒரு நான் அந்த கை தட்டுற மாதிரி ஏதோ ஒன்று அந்த கும்பலில் மீட்டிங்கில் வராமல் ஏதோ ஒன்று பேச, என் பேர் சொல்லமெல்லாம் கை தட்டுங்க, இல்லை ஓட்டு போடுங்க அப்படின்னு செலவு பண்ணிட்டு தான் உள்ளே வந்திருக்காங்க. காரணம், இந்த பிக் பாஸில் தான் நம்ம அப்படியே ஃபேமஸ் ஆகலன்னு. இது வரைக்கும் எவனும் ஃபேமஸ் ஆகலை, அது வேறு விஷயம். சும்மா 2-3 பேர் வந்திருக்காங்க, மற்றபடி ஒன்றுமே கிடையாது. அது ஓப்பனாக சொல்கிறாங்க, பிஆர் வச்சுட்டு வந்திருக்கேன், பிஆர் வச்சுட்டு வந்திருக்கேன், இல்லாட்டி எனக்கு யாரும் தெரியாதுன்றாங்க. இது பிஆர்ன்றது எப்படின்னா, இப்போ எக்ஸாமில் பார்த்து எழுதுகிற மாதிரி தான். எதுவுமே தெரியாமல் நியூ ஆளை வர வச்சேன்னா அது சந்தோஷம், அதுதான் ரியாலிட்டி ஷோ. இது வந்து பிஆர் ஷோ, அவ்வளோதான். அதாவது நான் செட் ஆகலை, பார்த்து எழுதுன்ற மாதிரி காப்பி அடித்து பரீட்சையில் பாஸ் ஆகிற மாதிரி தான் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். சரி, அது விடுங்க. நேற்று வந்து அந்த கேம் முடியுமோ ஒரு டாஸ்க் ஒன்று வச்சாங்க. சென்டென்ஸில் இவங்களே கொடுத்துட்டாங்க. அந்த 8 பேர் யார் யார் வரப்போகிறாங்கன்ற 8 பேர் ஃபோட்டோ வச்சுட்டு அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லி அவங்கள வரவேற்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தர் அவங்க கருத்தை வச்சாங்க. நீ உங்கள் வீட்டில் பெரியவங்க யாரும் இல்லையா, இல்லை நீ இந்த மேக்கப் செட் எடுத்து போறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் வச்சாங்க. இன்றைக்கி அதன்படி ஷோ ஆரம்பிக்கும் போது முதல்ல வந்தது யாருன்னா, ஃபஸ்ட்டு வந்தது அந்த சுனிதாவும் அந்த வைஷ்ணவின்னு வந்தாங்க. அதில் இந்த வைஷ்ணவின்ற பொண்ணு இது உள்ளே இருந்துக்கும் போது ஒன்றுமே பண்ணலை, பொம்மை மாதிரி நின்று இருந்தது. அது வந்து சேதுபதியும் கேட்டார், நீங்கள் இன்னும் கொஞ்சம் கேம் ஆடணும், இனிமேல் ஆடுவேன் சார், இனிமேல் ஆடுவேன். அது நான் என்னமோ இன்றைக்கி இன்னும் பிக் பாஸ் ஆல்ரெடி வின் பண்ண ரேஞ்சில் வரும்போது ஹாய் கை தூக்கணுமோ வரது என்னமோ அப்படின்னு அந்த சுனிதாவும் வந்தாங்க. முதல்ல இவங்க 2 பேர் தான் வந்தாங்க. வந்துட்டு எல்லார்ட்டையும் கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணாங்க, நீ இப்படி இருக்க அப்படி இருக்குன்னு. ஆனால் அந்த சுனிதா மட்டும் விஷால்கிட்ட நல்லா கேட்டாங்க, நீ என்னடா கேம் ஆடுற, நீ என்ன லவ், அதாவது லவ் பண்ணின்னு இருக்கேன், அந்த ரெண்டு பொண்ணையும் ஏமாத்துறேன், கடைசியில் நீ இருக்கிற அதுங்க ரெண்டும் போயிடுச்சு, என்ன அது ட்ரையாங்கிள் போடுற, ஒன்றுக்கிட்ட மோதிரம் வாங்கினேன், இன்னொருத்தர்கிட்ட செயின் வாங்கினேன் அப்படின்னு. நான் அப்படி இல்லையா அப்படி இப்படின்றான். இருந்தாலும் அவனுக்கு வந்தவொடனே சரியான சவுக்கடி அடிச்சாங்க. அதே மாதிரி ஜாக்லினை பார்த்து சொன்னாங்க, நீ வந்து அழகாக ஃப்ரெண்ட்ஸ் மாற்றிட்டே போகிற டக்கு டக்குன்னு, அதாவது யார் மேலே கைத்தட்டல் விழுதோ அவங்ககிட்ட போகிற, அது உன்னை பற்றி அப்படின்னு அவங்க ஜாக்லினை பற்றியும் சொன்னாங்க. எல்லா பற்றியும் அப்படியே கமெண்ட் அடித்தாங்க. சுனிதா, இந்த வைஷ்ணவி ஒன்று இங்கே இருக்கும்போது பொம்மை மாதிரி இருந்தது, எதுவுமே பேசாமல் ஆட தெரியாமல். அந்த மாதிரி வெளியே போனோன்னு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஆகும்னு கத்தின்னு அது ஒரு பெரிய பண்ணாங்க. மற்றபடி அதுக்கு அடுத்தது ஒரு குரல் மட்டும் கேட்டது, என்னப்பா எப்படி இருக்கீங்க, யாரான்னு பார்த்தா ரவீந்தர். ரவீந்தர் இந்த கேட்டு வழியாக வரல, அவர் வந்து அந்த ரூம் வழியாக வர வச்சாங்க. அந்த ரூம் கரெக்டாக இருக்குதுங்க. அவர் நடந்து வந்தாங்க, வந்தார். வந்தோடனே அப்படி அப்படியே பேசிட்டு, ஆனால் ரவீந்தர் வந்து எல்லா பற்றியும் அப்படியே ஜென்ரலாக ஒரு ஒப்பீனியன் வச்சார். விஷாலை பார்த்து நீ ஒரு மன்மதன், நீ உனக்கு வந்து இப்படி இருக்குது, ஒரு ஹீரோவான தன்மை இருக்குது, சாரி தீபக்கை பார்த்து உனக்கு ஒரு ஹீரோவாகிறதுக்கு தன்மை இருக்குது அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் ஓகே. விஷாலை பார்த்து நீ வேறு மாதிரி போகிற, உன் லவ் அதாவது காதல் மாதிரி போகுது அப்படின்னு ஏதோ சொன்னாங்க. அருணை பார்த்துன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நான் ரெண்டு பேரை சொன்னேன், கரெக்டாக அவங்க வந்துட்டாங்க. முத்து நீ தான் சூப்பர் என்ன. அதே மாதிரி ஜாக்லின் நான் சொன்ன மாதிரி நீங்களும் வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னார். ஓகே, எல்லாம் நல்லா இருந்தது. ஆனால் நடுவில் ஒரு பெரிய பொய்யை உண்மை மாதிரி பேசிட்டு போயிட்டார். அதாவது இத்தனை 8 சீசனில் பிக் பாஸ் 8இல் இதுதான் நம்பர் 1 அப்படின்ட்டாங்களாம். யார் அவருக்கு நான் வந்தனால சொன்னாரா என்னன்னு தெரியல. அது எவ்வளோ பேர் போய் பார்த்தீங்களா, பிக் பாஸ் 8 போர்னு எல்லாமே நிறைய பேர் சொல்கிறான். இது வரைக்கும் நல்லாவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நல்லா இருக்குன்னு சொன்னான்னு அவன் 1ஆம் நம்பர் போய் பேசணும்னு அர்த்தம். இது இவர் சொல்கிறார், பிக் பாஸ் 8இல் இது ஒரு பெரிய மைல்கல், இது வந்து நல்லா இதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா இவர் வந்து ஒரே வாரத்தில் போனார்ல, அதுக்காக சொன்னார். ஏன்னா இவர் பெரிய ரிவ்யூவர்னு சொல்கிறாங்க. அதாவது பிஹைண்ட் நோட்ஸ்லாம் இவர் பண்ணுறார், அந்த யூடியூப்லாம் வச்சுருக்காரு அதுக்காக. ஆனால் நிறைய போய் சொல்லிட்டார். அது சரி, என்ன பண்ணுறது, பெரிய மனுஷன் சொல்லிட்டாருன்னு விட்டுடலாம். அதே மாதிரி மற்றபடி ரவீந்தர் அத்தோடு நிறுத்திட்டார். எல்லாருக்கும் ஒவ்வொரு அட்வைஸும் கொடுத்தாரு. நீ இப்படி வருவ அப்படி வருவேன்னு இந்த மரத்தடி தோசை மாதிரி எல்லாருக்கும் சொன்னார். நீ அருண் நீ இப்படி வருவ, முத்து நீ இப்படி வருவ, தீபாக் நீ இப்படி வருவ அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லிட்டார். சொல்லிட்டு அவர் கேரக்டர் முடிஞ்சிடுச்சு. உடனே அடுத்தது ஒரு பெல்லு டெங்குன்னு அடிச்சது. அடிச்சு நான் தேடி யாரான்னு பார்த்தா ரவீந்தர் வந்தாரா. அடுத்தது யாருன்னா பெஸ்ட்டுன்னு ஓவர் பீலாக விட்டார், அதான் ரவீந்தர். அடுத்தது தாங்க சூப்பர். அந்த ரயான் பற்றி இவர் அதான் ஓவராக சொல்கிறார். அந்த ரயானை பற்றி சொல்கிறார், நீ வந்து டிக்கெட் பின்னாலே பண்ண, நீ ரொம்ப சூப்பராக ஆடின, உன் கேமில் ரொம்ப நல்லா இருந்தது, நீ நடுவில் வந்தாலும் நல்லா பண்ண இன்னும் ரயானை பற்றியும் சொன்னார், விஷாலை பற்றியும் சொன்னார். நீங்கள் ரெண்டு பேரும் உண்மையிலேயே சூப்பர் ஆ ஓனார். ரயானை பற்றி ஒரு முதலேருந்து பார்த்தாரா இல்லையான்னு தெரில, எனக்கு அதான் டவுட்டாக இருக்குது. ரயான் இப்போ தான் இந்த ஒரு 10 நாளாக கேம் ஆடுறாரு. அதை வந்து விஜய் சேதுபதியும் சொல்லிட்டாரு, நம்மளும் பார்த்தோம். அதுக்கு முன்னே அவர் என்ன கேம் ஆடிருந்தார் அப்படின்றத இவரை விட பின்னாடி வந்து அர்ணவ் அழகாக சொன்னார், தடவி கொடுத்துடணும் சுரண்டினும் தானுங்க அப்படின்னு. ரொம்ப அருமை. இன்றைக்கி அதுக்கு அடுத்தது ரியா என்ட்ரி ஆனா. ஆமாம், அந்த பொண்ணு ஒன்று மெல்லி ஒல்லியாக ஒரு பொண்ணு அது வந்தது. அது வந்துட்டு அந்த அம்மா ரியா என்ட்ரி ஆகிட்டு அவங்களும் ஏதோ சிலதெல்லாம் சொன்னாங்க, நீ இப்படி ஆடின அப்படி ஆடின அப்படின்னு சொன்னாங்க. அது கூட அவ்வளோ ஒன்றும் செட் ஆகலை, சரியாகலை. அதுக்கு அடுத்தது அதான் ரியா என்ட்ரி ஆகிட்டு தான் இந்த தர்ஷிகா மேட்ரையும் விஷால்கிட்ட பேசினாங்க, அன்சிகா மேட்ரையும் விஷால்கிட்ட பேசினாங்க. நீ என்னடா நீ எல்லாம் லவ் பண்ணுற மாதிரி இருக்கிற, நீ ஒவ்வொரு பொண்ணாக அனுப்பிச்சு இவ்வளோ அனுப்பிச்சிட்ட. நான் இன்னும் சொன்னேன் விஷால், நான் யார்கிட்டையும் அது மாதிரி இல்லை, நான் ரொம்ப லவ்லாம் பண்ணல, சும்மா ஃப்ரெண்ட்லியாக. நான் அப்பயே சொல்கிறேன், என்னை பற்றி தெரியாது, எனக்கு ஆள் இருக்குது, நான் அப்படி கிடையாது இப்படி கிடையாதுன்னு அவன் போயிட்டான். நீ அது கரெக்டு. தர்ஷிகாவை அனுப்பிச்ச உடனே அதுக்கு அடுத்த வாரமே அன்சிகாகிட்ட இது பண்ணிட்டியே, லவ் மாதிரி பண்ணி அவளையும் அனுப்பிச்சிட்டேன், ஒருத்திக்கிட்டே ரிங்குவானு அப்படின்னு அவளும் சொல்கிறேன். இவர் கடைசி வரைக்கும் நான் அப்படி சொல்லலை, ஏன் என்னை பற்றி தப்பாக அப்படி எடுத்துக்கிறாங்க, நான் வெளியே போய் அவங்கள பார்த்துக்கிறேன், இப்படி தான் தெரியுதா வெளியே என்னை பற்றி எப்படி, நான் அப்படி கிடையாது இப்படி கிடையாது, அவங்க அம்மா அப்பா வரும்போது நான் பார்த்தேன், தர்ஷிகா அவங்க அம்மா அதாவது அவங்க வீட்டிலேருந்து வரும்போது தான் என்னை பற்றி அவங்கள பற்றி தெரிஞ்சுன்னு, என்னை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கினாங்க, எங்கள் அம்மா அப்பாவை பற்றி தெரிஞ்சுக்கினாங்க அப்படின்னு ரொம்ப சம்மந்தம் பேசுகிற மாதிரி பேசியிருந்தார். சரின்னு விட்டாச்சு. அதுக்கு அடுத்தது அங்கே சூப்பர் ஆள் வந்தார். யார்? அந்த அர்ணாவ் வந்தான். அர்ணாவ் அண்டு தர்ஷா குப்தா. தர்ஷா குப்தா வந்து அவங்க பாட்டு இது பண்ணாங்க. என்னை வந்து அழுமூஞ்சி, என் சாப்பாடு சரியில்லை அப்படின்னு இந்த இவனை பற்றி, இந்த அருணை பற்றியும் சொன்னாங்க. அருணை பற்றியும் சொன்னாங்க, முத்துக்கிட்டேயும் சொன்னாங்க. என் சாப்பாடு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு தானே சொல்கிறேன், என் டேரெக்டாக எதுனா என்கிட்ட பேசலாமே, என் முதுகு பின்னாடி பேசுகிறேன் அப்படின்ட்டு நல்லா ஒரு டோஸ் விட்டாங்க. உன்ன மாதிரி எனக்கு பேச தெரியாதுன்னு. உடனே அதுக்கு இவர் மஞ்சா போட்டார். யார்? நம்ம முத்து. அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு. அதே மாதிரி அருணுக்கிட்டேயும் சொன்னாங்க. அப்புறம் அந்த மாதிரி ஏதோ 2-3 பேர்கிட்ட சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அடுத்து இன்றைக்கி வந்து மேன் ஆஃப் the match யாருன்னா அர்ணாவ் தான். சும்மா வந்து அந்த நின்ன ஸ்டைல், ஆள் கொஞ்சம் ஊதிட்டா போல், ஸ்டைல் நல்லா இருந்தது. வந்துட்டு நான் பேசுகிறேன், இல்லை யாருன்னா என்கிட்ட கேட்குதானே யாருன்னா கேளுங்க, ஏன்னா நான் அதை வச்சு தான் நான் பேசணும் கிடையாது, நான் சில ஐடியாலாம் வச்சுருக்கேன், நீங்கள் யாருன்னா என்கிட்ட கேட்குதுன்னா கேளுங்கன்னு. இல்லை இல்லை நீங்கள் பேசுங்கன்னு. உடனே அந்த பழக்க இதில் ஆள் ஜல்ராஸ் அப்படின்னு, இதில் ஜால்ராஸும் இருக்காங்க அப்படின்னு உடனே அந்த அருண் மாதத்தை தான் க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி காமிக்கிறாங்க. அவர் வந்து நேற்று அப்படி சொன்னார், வரட்டும் அவன் நாளைக்கு வச்சுக்கிறான் பாரு அவனை, அவனா பெரிய பிர்லா டாட்டா ரங்காவா அப்படின்னாரு. இன்றைக்கி அருணை பார்த்தா சைலண்ட் ஆகிட்டார். ஆளை பார்த்தோன்னே அமைதியாகிட்டார். இவர் நல்லா கேட்டான் அர்ணவ். ஒவ்வொருத்தரை பற்றிக்கிட்டையும் பேசினான்.
அதுக்கு முன்னே இந்த இவ தான் கேட்டான், யார் இந்த தர்ஷாவுக்கு தான் கேட்டேன், நீ ஃப்ரெண்டை மாற்றிட்டே இருக்கியே அப்படின்னு. யார் நம்ம ஜாக்லின்னு கேட்டாங்க. அதே மாதிரி இவர் அருணவும் கேட்டார், வந்து ஒவ்வொருத்தரையும் பட்டு கேட்டார். முத்துக்கிட்டேயும் கேட்டார், நீ இப்படி பண்ண அப்படி பண்ணேன்னு. ஒன்று அதாவது எல்லா பற்றியும் டேரெக்டாக அடிச்சார். இங்கே யார் இங்கே ஒருத்தன் சுரண்டினே இருப்பானே, அவன் எங்கே யாருன்னா அவன் பேர், ஓ அவன் அந்த சின்ன பையன் ஒருத்தன், அவன் காணுமே, சுரண்டினே தடவி கொடுத்துனே இருப்பான், அவன் எங்கே ஆனால் அவன் பேர் நல்ல பேராச்சே அப்படின்னு. அதே மாதிரி ஒருத்தன் சட்டை இல்லாமல் இருப்பான், அவன் யார்? அந்த சத்யா பற்றி கேட்டான். ஏன்னா இவன் சொன்னதை ஜால்ராஸ் அந்த 5 பேரில் அவங்க தான், சத்யா, அருண், தீபக்கு, விஷாலு அண்டு முத்து, இந்த 5 பேரை தான் சொன்னான் அப்படின்னு. அதனால் கரெக்டாக சொன்னான். அந்த ஜெஃப்ரியாக தான் சொன்னான். அந்த பையன் ஒருத்தன் சுரண்டின்னு தடவின்னு இருப்பான்னு. உடனே இவருக்கு வந்துச்சு, யாருக்கு நம்ம ரியானுக்கு, நீ அது மாதிரி சொல்லக்கூடாது, தடவின்னு இருப்பான்னு சொல்கிறியா, அது தப்பு அது. ஏங்க நான் தடவின்னு இருப்பேன்னு தான் சொன்னேன், உன் பேரை சொன்னேன், இல்லை யாரை நான் சொன்னேன், பொதுவாக அதானே பண்ணியிருந்தீங்க, சும்மா பேசுகிறீங்கன்னு. ஆனால் இன்றைக்கி நல்லா அருமையாக பேசினா அப்படின்னு எதுக்கும் பயப்படல, நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன், நான் இதுக்கு தான் வந்துக்கிறேன் உங்கள். அதே மாதிரி விஷாலை பார்த்து சொன்னான், நீ வந்து 2 பேர் இது பண்ணுற என்னன்னு, நான் ஒன்றும் அப்படி இல்லையே இப்படி இல்லையாண்ணா, நீ எந்த மைண்டில் பண்ணுற, அம்மா என்னை பற்றி என்கிட்ட என்னமோ கேட்பேன்றா அப்படின்னு நல்லா பர்சனலாக அடிச்சாப்புல. உடனே அதுக்கு விஷால் நான் சொன்னேன், நான் எந்த இதில் சொன்னால் நான் பத்திரிக்கை அடிச்சா தான் தரேன், நீ யாரை லவ் பண்ணுற அப்படின்னு அது மாதிரி கேட்டப்பில், நான் பத்திரிக்கை அடிச்சுன்னு வரேன் அப்போ சொல்கிறேன். ஆனால் அது ரொம்ப மரியாதைத்தனமாக நல்லா இல்லை, அது பிக் பாஸுக்கே நல்லா இல்லை. அவன் அது மாதிரி பேச, அவனை எப்போ காதை பிடிச்சி தூக்கி வெளியே போட்டிருக்கணும். இது மாதிரி விஷாலெலாம் வச்சுருந்தானா கேம் ஸ்பாயில் ஆகிடும் அப்படின்னு. அதே மாதிரி இந்த அர்ணவ் வந்து கேட்டப்பில் விஷாலை, நான் போகிறதுக்குள்ள உன்னை நீ எதுனாலும் என்கிட்ட பேசுகிற, உனக்கு எனக்கு தான் என் ஃபைட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு. அது எதனாலும் அவங்களுக்கே தெரியும். ஏன்னா இவருடைய எக்ஸு அவர் லவ் பண்ணுற மாதிரி இருக்குது, அவருடைய எக்ஸு இவ்வளோ அப்படின்னு. அந்த ஒரு பொண்ணுனால இந்த 2 பேர் தகராறு வரும் போல் அப்படின்னு. அதே மாதிரி அருணை பார்த்துன்னு சொன்னால் எல்லார்ட்டையும் சொன்னான், ஆள் ஜால்ராசும் கண்ணில் விரல் விட்டு நோண்டிடுவேன் எல்லாரையும், அதுதான் வந்துக்கிறேன், நீங்கள் முடிஞ்சால் என்னை பாருங்கள், இந்த ஒரு வாரம் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னா. அதே மாதிரி தர்ஷாவுக்கு தான் சொன்னாங்க, நான் வந்தது தான் சும்மா இல்லைங்க, உங்கள் 3 பேரை உங்களை யானை ஏற்று நாங்கள் வந்துடுவோம் அதில் அப்படின்னு சொன்னாங்க. இது மாதிரி ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் நல்லா அட்டாக் பண்ணாங்க. இது நல்லா இருந்துச்சு இன்றைக்கி. அதே மாதிரி பத்திரிக்கை அடின்னு சொன்னோம். அப்புறம் அந்த சாக்ஷனா வந்தால், அதுக்கு அடுத்த டீம் சாக்ஷனா அந்த சிவகுமார், அதான் சிவாஜி பேரன் வந்தார். சிவாஜி பேரன் வந்து அவர் வரும்போதே இது இது பேசணும்னு ஸ்லிப்பு கொடுத்துட்டாங்க. அதனால் அவர் வந்து பேசினார். அவர் அந்த எடுத்தோடனே குறிப்பில் சொன்னார், வாரம் ஒரு ஃப்ரெண்டை மாற்றுவாங்க இவங்க, யார் பேர் இருக்கோ அவங்ககிட்ட தான் பழகுவாங்கன்னு சொல்லி நான் ஜாக்லின்னு சொன்னேன். அது உண்மையிலே கரெக்டுங்க. ஏன்னா டக்கு டக்கு டக்குன்னு யாருக்கு கை தட்டுறாங்களோ அப்படி போயிடும். அதே மாதிரி முதல்ல முத்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது ஜெஃப்ரி போன பிறகு முத்துக்கிட்ட இருந்தாங்க, அப்புறம் அந்த பையன்கிட்ட இருந்தாங்க, யார் ரயான்கிட்ட இருந்தாங்க, இப்போ முத்துக்கிட்ட வந்துட்டாங்க. அது மாதிரி லேடிஸ்கிட்டே மாற்றி மாற்றி வருவாங்க. அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸாக மாற்றுறதுல உன்ன மாதிரி ஆள் யாரும் கிடையாதுனாங்க. அதே மாதிரி சிவகுமார் நல்லா சொன்னாப்புல, ஒவ்வொருத்தருக்கும் பேர் வச்சார். அதே அந்த விஷால் லவ் மேட்ரு தான் நிறைய ஓடுது வெளியே. உன்னால் 2 பசங்களுடைய பேர் கெட்டு போயிருக்கு அப்படின்னு. அதுக்கு இவன் சொல்கிறான், நல்லா பதம் கட்டுறான் விஷால். அப்படி இல்லை, நான் அவங்ககிட்ட சொல்லிட்டுட்டேன், நான் அப்படின்னா நான் வந்து ஃப்ரெண்டாக தான் இருக்கேன், அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன்றான். அப்புறம் இந்த சாக்சனா பொண்ணு தனியாக கூப்பிட்டு விஷால்கிட்ட பேசும்போது, நீ என்ன ப்ளே பாய் மாதிரி மூவ் பண்ணுறேன்னு. என்ன அப்படி சொல்லிட்டு என்ன போய் ப்ளே பாய்? ஆமாண்டா நீ அப்படி தான் பண்ணுற, நான் சொல்கிறேன்னா நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அவன் க்ளீனாக ஓப்பன் ஆகிடுச்சார். உடனே அந்த ஃபைனல் ஷாட்டில் காமிச்சா விஷால் அப்படியே அழுகிற மாதிரி. இந்த பிக் பாஸ் வேறு வேலை இல்லையா என்னன்னு தெரியல, அவனுக்கு போய் முகத்தில் க்ளோஸ் வைக்கிறாங்க. அவர் அப்படியே கண்ணில் தண்ணி வரும், அப்படியே ஒரு மாதிரி கலங்கலாம் மாதிரி. அதுக்கு அடுத்த ஷாட் சொல்லியிருப்பாங்க, ஷாட் இது ஓகே, அடுத்த ஷாட் நீ அந்த புல் மேலே படுத்துக்கோ, அது ஒரு ஷாட் எடுக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. உடனே புல் மேலே படுத்துனா அப்படியே ஃபீலிங் ஆஃப் இந்தியாவில் இருக்கிறான். அப்போ அந்த லவ் பேர்ட்ஸ் யார், அந்த தடவல் மன்னங்க 2 பேர் இருக்கானே, ஜாக்லின் அண்டு ரயான். ஏன்னா இவன் அர்ணவ் சொன்னது கரெக்டு, தடவின்னு இருப்பார் சொன்னு இருப்பார். அதுக்கு அவ்வளோ கோவம் வந்தது ரயானுக்கு. ஆனால் இவங்க 2 பேர் தான் வராங்க, ஜாக்லின் அந்த ரயானும் தான் வராங்க. ஏய் என்ன எங்கே படுத்துருக்க, என்னடாச்சு என்னடாச்சு, ஆ ஓன்றாங்க. இன்னும் ஒன்றும் தெரியாம மாதிரி. உடனே ஜாக்லின் சொன்னான், ஏய் என்னடாச்சு சொல்கிறான், அவங்களாம் சொல்லுவாங்கடா, நீ அதெல்லாம் பண்ணாதடா அப்படின்னு. அந்த டைம் பார்த்தா முத்து வந்துட்டாங்க. ஏன்னா இப்போ உள்ளே யாரும் போகிறதுக்கு பயப்படுறாங்க. உள்ளே அந்த 8 பேர் இருக்காங்களே, போட்டு எதனா மாற்றி மாற்றி கேட்க போகிறாங்க, இல்லை மறைமுகமாக திட்ட போகிறாங்கன்ட்டு எல்லாம் அவங்க இருக்கிற இடத்த விட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்து இவன் கூட ஒருத்தன் முத்து, சாக்சனா வந்தான், அப்புறம் அந்த பவித்ரா எல்லாம் இங்கே உட்காந்து இவன்கிட்ட பேசுகிறாங்க. இவர் ரொம்ப ஃபீலிங்கில் பேசுகிறாரு. சரி விட்றா, எல்லாம் வெளியே போய் பார்த்துக்கலாம் ஒன்று. அதுக்கு ஒன்று அடுத்த ஷாட் வந்து அதான் டைரக்ட் பண்ணுறாங்க. அடுத்த ஷாட் வந்து அருண் அண்ட் விஷால் பேசுகிறாங்க. அப்போது அருண் சொல்கிறார், இதெல்லாம் நினச்சேன்னா இன்னும் இந்த 2 வார கேம் ஸ்பாய்லர். என்ன கேம் இருக்குது, பெரிய ஃபுட்பாலாக இல்லை கிரிக்கெட்டா? ஒன்றுமே கிடையாது, தப்பாக மேட்ரு இது. உன் கேம் ஸ்பாயில் ஆகிடும், நீ அதெல்லாம் வெளியே போய் பார்த்தலாம், உன்னுடைய ஃபுல் ஃபோக்கஸ் இதில் இருக்க. டேய் என்னடா ஃபோக்கஸ் காமிக்கிறது ஒன்றும் புரியல, கேமே கிடையாது, என்டர்டைன்மெண்ட்னு சொல்லிட்டார் அவர் பிக் பாஸ், நீங்கள் ஜாலியாக இருங்கன்னு. இதில் வேறு ஃபுல் ஃபோக்கஸில் நீங்கள் இருக்கணும், அப்போ தான் நம்ம வின் பண்ண முடியும்ன்றது. கடைசியில் இப்படி தான் முடிச்சாங்க, ஒன்றுமே இல்லைங்க, சப்பையாக முடிஞ்சது கதை. கடைசியில் ஜாக்லின், ராயன், விஷால் அண்டு முத்து, பவித்ரா எல்லாம் சேர்ந்து இவன் விஷாலுக்கு ஆறுதல் சொல்கிறாங்களாம். இதுதான் கதை, வேறு ஒன்றுமே கிடையாது. விஷால் எடுத்துருங்க பாவம். இவன் சொல்கிறார், நான் அது மாதிரி நினைக்கவே இல்லை, அந்த 2 மாதம் நான் ஏமாற்றவே இல்லை, நான் அதுங்கிட்ட நேராகவே சொல்லிட்டேனே, அதுங்கிட்ட அப்படி சொல்லிட்டேனே இப்படி சொல்லிட்டேனேன்றாங்க. ஆனால் இவன் எவ்வளோ என்ன பேசுகிறான்னு நம்மளுக்கு தான் தெரியும். இதெல்லாம் ரியாலிட்டி ஷோவுக்கு வேண்டாங்க. உண்மையிலே சொல்கிறேன், இந்த சனிக்கிழமை நீங்கள் விஷால் எடுத்தீங்கன்னா சூப்பர், அவனை வின் பண்ண விடாதீங்க. பிக் பாஸ் உங்கள் விஜய் டிவி ப்ராடக்ட்னா நீங்கள் தனியாக கூப்பிட்டு அந்த சீட்டை என்ன கொடுத்து உட்காருவீங்க. அதே மாதிரி இந்த பிஆர் இல்லை சப்போர்ட் பண்ணி தான் வரேன். அந்த சௌந்தர்யாவுக்கு முதல்லேருந்து அதுதான் கைத்தட்டல் வந்தான்னு இப்போ தான் எனக்கு டவுட்டாக இருக்குது. அதை ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க, இதுலேயே ஷோலே கேட்டாங்க, சௌந்தர்யா ஊர் பேர் தெரியாத ஆள், ஆனால் அவர் பேரை காணும்போது ஓன்னு கை தட்டுறாங்களே, இதெல்லாம் பைசா கொடுத்து வர வச்ச கும்பலா அப்படின்னு. அதுதான் உண்மை மாதிரி இருக்குது. இதை மாதிரி இருந்ததுன்னா இது வந்து ரியாலிட்டி ஷோ கிடையாது, பிஆர் ஷோன்னு மாற்றலாம். ஓகே, பப்ளிக் ரிலேஷன் ஷோன்னு வச்சுக்கலாம், அவ்வளோதான். பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து மேன் ஆஃப் the match வந்து அர்ணவ். உண்மையிலே நல்ல பையனாக இருக்கான் பாவம். அவன் வந்து ஓப்பனாக பேசுகிறாப்புல, என்னை பேச விட்டீங்களாடா, வந்து ஒரே வார்த்தை ரெண்டே வார்த்தை தூக்கிட்டீங்களே, அதனால தான் நான் இப்போ இன்றைக்கி பேசுகிறேன், உங்களை எல்லாம் விரல விட்டு ஆட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவ்வளோ அருண் குச்சார், அவன் வரட்டும் நாளைக்கு பார்த்துக்கிறேன் ஆவனு. இன்னைக்கு பொட்டி பாம்பு சைலண்ட் ஆகிட்டார். கேட்க வேண்டியதானே, அவன் பர்சனலாக கூட இருப்பான் அப்படின்னு எதுவுமே கேட்கல. நான் வந்து உன்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, உன்னுடைய வளர்ச்சி தெரியும் ஆகுன்னு சமாதான போக்கில் போயிட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அந்த அர்ணாவுக்கு கொஞ்சம் மனசில் இருக்குது எல்லாத்தையும் கேட்கணும் அப்படின்னு அப்படின்னு. ஓகே, இதோடு முடிஞ்சு போச்சுங்க கதை, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, நாளைக்கு எப்படி இருக்குன்னு தெரில, பார்க்கலாம். இந்த ஒரு வாரம் என்ன இருக்குது, கடைசி நேரத்தில் சினிமாவில் போலீஸ் ஜீப் போகிற மாதிரி இருக்குது, அதான் வேறு ஒன்றும் இல்லை. பாய்.